வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 31/3/2024 பங்குனி மாதத்தின் 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவு தூங்கும் முன் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க தவறாமல் இந்த திருஷ்டி பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக காரியத்தடை ஏற்படும், உடல்நல கோளாறு ஏற்படும், வீட்டில் சம்பந்தமே இல்லாமல் சண்டை வரும். வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அடிக்கடி அவங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அழுதுகிட்டே இருப்பாங்க. இதை மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து உங்களுக்கு நடக்கு அப்படின்னா உங்களுக்கு தீய சக்திகளின் பாதிப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதை நம்ம யாரையாவது போய் பார்த்து அவங்க மூலமாக தான் சரி பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நீங்களே தாராளமாக சரி பண்ண முடியும். அதற்கு உகந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த நாள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த முறைப்படி தவறாமல் சுத்தி போடுங்க. நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, உங்கள் பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து கொள்ள மன ரீதியாக உங்களை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய இந்த பயிற்சிக்கு கட்டணமாக ரூபாய் 300 வசூலிக்கப்படுது. இதில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த திருஷ்டி பரிகாரத்துக்கு உங்களுக்கு தேவையான பொருள் தண்ணீர், வெற்றிலை, எலுமிச்சை, குங்குமம், ஒரு சிறிய நூல், அவ்வளவே தான். ஒரு சிறிய தட்டில் கொஞ்சமாக தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரு வெற்றிலை எடுத்து 1 அல்லது 2 அல்லது 3, அதாவது உங்கள் எலுமிச்சம்பழம் என்ன சைஸில் இருக்கோ அதை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து வெற்றிலை எடுத்துக்கோங்க. சின்ன எலுமிச்சம்பழமாக இருந்தால் ஒரு வெற்றிலைக்குள்ளே வச்சு நம்ம மூடி டைட்டாக கட்டிடலாம். பெருசாக இருந்துச்சுன்னா 2 3 தேவைப்படும். அந்த அளவுக்கு நீங்கள் வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தட்டில் தண்ணீர் ஊற்றியாச்சு. நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற வெத்தலை மேலே எலுமிச்சம்பழத்தை வச்சு 4ஆக கீறிக்கோங்க. அறுத்து ஃபுல்லாக வந்து ஓப்பன் பண்ணிடக்கூடாது. லேசாக கீறி விட்டுட்டு உள்ளுக்குள்ளே குங்குமத்தை போட்டு ஒரு சிறிய நூலால் முதல்ல எலுமிச்சம்பழத்தை கட்டிட்டு அந்த எலுமிச்சம்பழம் நம்ம வெத்தலை மேலே வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெத்தலையை அந்த எலுமிச்சை ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி சுற்றி அதையும் டைட்டாக கட்டிக்கோங்க. அதாவது எலுமிச்சம்பழம் வெளியில் தெரியக்கூடாது. அதை மாதிரி நீங்கள் வெத்தலையில் வச்சு டைட்டாக கட்டி நீங்கள் தட்டில் எடுத்து வச்சுருக்கிற தண்ணீரில் அந்த எலுமிச்சம்பழத்தை வைங்க. நிறைய தண்ணி ஊற்றணும் இல்லை, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க போதும். இப்போ யாருக்கு உங்கள் வீட்டில் திருஷ்டி கழிக்கணுமோ, வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். ஆனால் எல்லாரையும் ஒரே இடத்துல நீங்கள் உட்கார வச்சோ நிற்க வச்சோ இந்த திருஷ்டியை சுற்றி போடணும். கிழக்கு பார்க்க நிற்க வச்சுக்கோங்க. நீங்கள் கையில் வச்சுருக்கிற இந்த வெற்றிலை முடிச்சோடு அந்த தண்ணீர் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் நிற்க வச்சுருக்கவங்களுக்கு வலப்புறம் 3 முறை இடப்புறம் 3 முறை சுற்றிட்டு கொண்டு போய் அந்த தண்ணீரோட கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. நான் அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கேங்க, நீங்கள் சொன்ன பரிகாரத்தை என்னால் செய்ய முடியும், ஆனால் அதை உடனடியாக அப்புறப்படுத்த முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க திருஷ்டி சுத்திட்டு அதை ஒரு கேரி பேக்குள்ள போட்டு நல்லா டைட்டா மூடி உங்க வீட்டுக்கு வெளியில, கேட்டுக்கு வெளியில, கதவுக்கு வெளியில ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில நீங்க வெளியில போகும்போது அதை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்களும் எதிர்மறை ஆற்றலும் தீய சக்திகளின் பாதிப்பும் நீங்கும். அதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.